குன்னூர் கன்ட்டோன்மெண்ட் பகுதிக்கு உட்பட்ட பாஸ்கர் என்பவரின் குடியிருப்பு உள்ளது. இவர் கூலி வேலை செய்து வருகிறார். இன்று வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென வீட்டில் தீப்பற்றி எரிய துவங்கியது. உடனடியாக சுதாரித்துக் கொண்ட பாஸ்கர் வீட்டிலிருந்து உடனடியாக வெளியேறினார். தொடர்ந்து அருகே இருந்த குடியிருப்பு வாசிகளிடம் தகவல் தெரிவித்தார். குடியிருப்பு வாசிகள் உடனடியாக கேஸ் சிலிண்டரை வெளியே எடுத்தனர். தொடர்ந்து வாளி உதவியுடன் தண்ணீர் ஊற்றி அணைக்க முயன்றனர். இதுகுறித்து தீயணைப்புத் துறையினர் மற்றும் மின்சாரத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மின்சாரத்துறையினர் மின் இணைப்புகளை துண்டித்தனர். பின்னர் தீயணைப்புத் துறையினர் தண்ணீர் கொண்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருந்தபோதிலும் வீட்டில் இருந்த அனைத்து பொருட்களும் தீயில் கருகி சேதமடைந்தது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தீ விபத்து ஏற்பட்ட காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எங்க?
அது
ஆ ஆ.
அந்த அந்த அடியில
அந்த மூளை.
அதெல்லாம் வெடிச்சிருச்சு. நான் ஜன்னல் திறக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் வெடிச்சிருச்சு.
இல்ல, கடப்பாரை ஏதாவது எடுத்து வா.